அன்பான மகர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய மாதம். அமைதி காப்பது மிக மிக சிறந்தது. இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். எதிர்பாராத திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்களை சந்திப்பீர்கள். ஒரு சிலர் உங்களை விமர்சனம் செய்வார்கள். அந்த விமர்சனத்தை கவனத்தில் எடுத்து கொள்ளாமல் உங்கள் காரியத்தில் முழுவதுமாக செயல்படுங்கள். மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாதவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் வண்டி வாகனம் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் மகர ராசிக்கு ஆவணி மாதம் அமோகமான மாதம்.